அந்த இடத்துல சோழ சோரங்கள் நிறையா இருக்கு. நீ இருக்கிற எல்லையில கையெடுத்து கும்பிட்டு வர்ற எல்லையில கட்டி மறிக்கிற வேலைகள் இருந்தாலும் உன் தெய்வம் அதுக்கு கட்டுப்பட்ட தெய்வம் கிடையாதுடாப்பா.
ம். ம்.
இருந்தாலும் என் புள்ள பல நேரங்கள் இல்லை, சில நேரங்கள்ல அப்படி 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 சில காரண காரியங்கள் நான் சொல்ல விரும்பலை. அந்த காரண காரியங்களை சரி பண்றேன்னு சொல்லி உடன்பட்டு போறப்ப நிறைய சோடைகள் சோரங்கள் என் புள்ள அங்கத்தை தொட்டு அதோட சோட சோரத்தோட விளைவுகள் இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்குடாப்பா.
ம்.
மற்றபடி உன் தெய்வம் கூப்பிட்டு அழைச்சதுக்கு வந்து பேசுது, நீதியோட நிலைக்கு நிற்கிது, நல்லது கெட்டதும் பேசுது. இந்த அங்கத்துல இருந்து நீ எல்லை விட்டு எல்லை இல்லை, நீ நாலு செவத்துக்குள்ள நின்று கூப்பிட்டாலும் வந்து நின்று உருவம் காட்டுறது மட்டும் இல்லாம நீ கேட்ட கேள்விக்கு சேதியும் சொல்லி போயிட்டு வந்துகிட்டு இருக்குதுடாப்பா. இப்போ உனக்கு என்னடாப்பா வேணும்?
வீட்டில் வந்து ரொம்ப சோதனையாக இருக்கு.
அதான்டாப்பா சொல்லி வந்தேன். நீ சோட சோரங்களை நீக்க போறப்ப சில சோட சோரங்கள் என் பிள்ளைய விளைவா வந்து தாக்குதுறாப்பா.
உண்டு உண்டு. மொதல் அடி. தேர்டு.
அந்த தாக்கத்தோட விளைவு தான்டா இது.
ரெண்டு மூணு தடவை சூடு வாங்கிட்டாங்க
ம்.
அதை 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 நான் கொடுக்குற கனியை வச்சுக்க,
கீழே.
ம்.
தேர்டு பிங்க்கு.
அதை உன் வீட்டு பூஜை அறையில வச்சுக்கிட்டாலும் சரி, நீ பூஜை செஞ்சு கொண்டு நோக்கு வர்ற எல்லையில வச்சுக்கிட்டாலும் சரி வச்சுக்க. உன் தாயிட்ட மண்டியிடு, அவளும் நானும் வந்து உனக்கு நீதி காத்து அப்படி இன்னும் 3 மாசம் 90 நாளைக்குள்ள சோட சோரத்தை படிப்படியா நீக்கி கொடுத்துட்றேன்.
ம். ம். சரி.
சத்தியம் சரியா?
கேட்டுக்கோங்க.
எடா அப்பா வேணும்?
வீட்டில் நல்ல சுகத்தை கொடுக்கணும், எங்கள் அண்ணனுக்கு நல்லதை கொடுக்கணும். அண்ணன்
தம்பி
ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருக்கியா பிரிஞ்சிருக்கியா?
ஒரு இடத்துல இருக்கான்.
ஒரே இடத்துல தான் மேற்பால தம்பி மேற்பால.
சோட சோரத்தை நீக்கி கொடுக்கணுங்கிற சேதிக்கு பதில் சொல்லிட்டேன். சரியா?
அந்த மாட்டுக்கு சரியில்லாமல் இருக்குது.
அதை நான் சொல்ல முடியாம தான் பேசாம நிற்கிறேன். புரியுதா? விளக்கேத்த வந்த இடத்துல எனக்கு சுத்தமும் பத்தலை. கேட்பார் பேச்சு கேட்டு இன்னைக்கு சொல் புத்தி சுய புத்தி இழந்து ஒன்றை ரெண்டாக்க பார்க்குறாங்க.
ம்.
புரியுதா? கொண்டாங்குடுத்தா வழியில இருந்து சொல்ற சொல்ல எடுத்துக்கிற ஏன் பேத்தி விளக்கேத்த வந்த இடத்துல இருக்கிற நீதியை என்னான்னு புரிஞ்சுக்க மாட்டேங்குது.
ம்.
அப்படி நீ உன் எல்லையில கொண்டு நோக்கிற ஓன் ஜாமிக்கு எதிராக கூட சில நேரங்கள்ல அதுக்கு எதிரும் புதிருமா எனக்கு சுத்தவத்தம் பத்தாத நீதியை வச்சு எனக்கு நிறைய எதிர்ப்பாவே நிற்குதுடாப்பா. காரணம் கொண்டாங்குடுத்தா வாசல். சரியா? அதை மாத்தம் பண்ணி கொடுக்கறதுக்கு நான் என் கனி தர்றேன். வீட்டில் பூஜை வச்சு செஞ்சிருவா. சரியா?
ம்.
ஒரு முறை என் வாசலை கூட்டிட்டு வா, நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி.
சரியா?
வேற அன்ன ஆகாரத்துக்கு குறைவில்லாத வாழ்க்கை தான் நான் கொடுத்துருக்கேன். தெய்வம் காவலுக்கு நிற்கிது. மாண்டவங்களும் ஆணொன்னு பெண்ணொன்னு இருக்கு, அப்பன் பாட்டன் வழியில அதுவும் நிற்கிது. கன்னி தெய்வம் காவலுக்கு நிறபூட்டா நிற்கிது. அப்படி நீ கும்பிட்ற பத்திரகாளி ஊரை காக்கிறவளா இருந்தாலும் இளையவளோட நீதியும் அங்க இருக்கு, அவளும் காவலுக்கு நிற்கிறா. கருப்பன் காவலுக்கு நானும் இன்னையில இருந்து உன் எல்லைக்குள்ள உன் கட்டுமனைக்குள்ள வந்துடுறேன்டாப்பா. நல்லது கெட்டது நான் பார்த்து நீதியை நிலநாட்டி கொடுத்துட்றேன். பேசுற தெய்வத்துல சோட சோரம் இல்லாம நான் கொண்டு நோக்கி கொடுத்துட்றேன்.
சரி
ஆனா அப்படி நீ செய்யற இந்த தொழில் இதுதான் உன் தொழில் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் அதுல காரண காரியம் பார்த்து நீதியோட செயல்பட்டு வாடாப்பா. சரியா? பொண்ணுக்கும் பொருளுக்கும் காசுக்கும் பணத்துக்கும் நம்ம பிள்ளைங்க என்னைக்கும் அடிமை ஆயிடக்கூடாது. சரியா? நீதி சொன்ன சொல்லு மாறாம நீதி நிக்குது. அந்த நீதியை வழிமுறையோட போ. அண்ணன் தண்ணிக்கு குறவில்லாம வாழையடி வாழையா வாழ வச்சிட்றேன்.
ம்.
வேதனையோட வர்றவங்களுக்கு அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுதில்லாத நீதியை நீ கொடுக்குற சாம்பலுக்கு நான் வாழ வச்சு கொடுத்துறேன்.
சரி சக்தியில்.
சாமி ஒரு மனை கட்டியிருக்கான் அந்த புதுசாக, அந்த மனை தான்.
அதில் ஒன்றும் சோட சோரம்லாம் இல்லையாடாப்பா, கொஞ்சம் கண்டிஷ்டி தான் இருக்குது சுற்று பக்கத்தில்.
ம்.
பிள்ளைகளுக்கு நல்லா ஒரு வேலைக்கு போக.
ஏ மகா சிவராத்திரிக்கு வரைக்கும் கொஞ்சம் காத்துரு.
சரி சாமி.
சரியா?
சரி, உனக்கு கொடுத்த வாகனம் வந்து கெட்ட பேர் வாங்கி விட்டுருச்சு ரெண்டு இதில்.
அதுதான் சொல்லி வந்தேன், முதல்ல சொல்லி வந்தேன். விளைவுகள் செயல்படுற நேரங்காலம் வந்துருச்சுடாப்ப.
இல்லை இல்லை, அவங்க ஏய் ஊருக்காரங்க
அதோட நம்ம என்னதான் செஞ்சாலும் நல்லதும் செய்யணும், கெட்டதும் செய்யணும், கர்ம காரியங்களும் செய்யணும். நல்லது கெட்டது கடந்து போகிற சூழலில் இருக்கமுடாப்பா. அதில் ஒன்று இல்லைன்னா ஒன்று நம்மளை சாருது. அந்த சாடுறதோட விளைவு இன்னைக்கு நிற்கிது. அதை கடந்து வர்றதுக்கு நான் கூட வரேன்டா இன்னைக்கு.
சரி,
சரியா? காவலுக்கு வச்சுக்க,
தூங்காத வீடியோ.
வண்டிக்கு போகிறான் தம்பி.
கட்டுமனையில் வச்சுக்கடாப்பா. சரியா? என் பேத்தியை ஒரு முறை இங்கே கூட்டிட்டு வா. சரியா?
ம். சரி.
எனக்கு எதிராகவே தான்டா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. கொண்டாங்க கொடுத்த வகையில் அப்படி பிறந்த இடத்துல இருந்து இன்னும் உடைக்கிறேன். பிறந்த இடத்துல இருந்து கொண்டாங்க கொடுத்த வகையிலேருந்து கேப்பார் பேச்சு கேட்டு மதிமயங்கி சொல்லுக்கு கட்டுப்படாமல் சுய புத்தி இழந்து இன்னைக்கு கலகத்தை உண்டு பண்ணிக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
சரியா? கலகம் முத்தி போகிறதுக்கு முன்னாடி நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். போதுமா? சத்தியம். உன் தெய்வம் என்னைக்கும் நீ கூப்பிட்டு அழைச்ச 3:45 வந்து பேசி நீதியை நிலைநாட்டு. நானும் காவலுக்கு நிற்பேன்.
முன்னாடி வாங்கண்ணே.
முன்னாடி இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்கினேன், முன்னாடி போங்க.
நல்லா இருப்பேன். போலாம்.